ஓர் பூசணிக்காயை உடைக்காமலே அதில் எத்தனை விதை இருக்கிறது என்பதை உங்களால் கூற முடியுமா? முடியும் என்கிறது நம் தமிழ் செய்யுள். கணக்கதிகாரம். கொருக்கையூரைச் சேர்ந்த காரி நாயனார் என்பவர் எழுதிய ஒரு தமிழ்க் கணித நூல். கீற்றெண்ணி முத்தித்துக் கழாரினால் மாறி வேற்றையென்று தன்னில் மிகப் பெருக்கிப் பார்த்ததிலே பாதி தள்ளி மூன்றிற் பகிர விதையாகும் பூசணிக்காய் தோறும் புகல். ஒரு பூசணிக்காயின் கீற்றுகளை எண்ணிக்கொண்டு அதை 3, 6, 5 இவற்றால் பெருக்கி வரும் விடையை பாதியாக்கி மீண்டும் மூன்றால் பெருக்கினால் வருவது விதைகளின் எண்ணிக்கையாகும். ஒரு பூசணியில் உள்ள கீற்றுகளின் எண்ணிக்கையை அ என்க. பாடலின்படி அதை 3, 6, 5 ஆகியவற்றால் பெருக்க கிடைப்பது 90 ஆகும். அதை பாதியாக்கினால் கிடைப்பது 45 ஆகும். அதை மீண்டும் மூன்றால் பெருக்க கிடைப்பது 135 ஆகும். ஒரு பூசணியில் உள்ள கீற்றுகளின் எண்ணிக்கையை 6, 6 எனக் கொண்டால் 135 6 810. 135 ஐ ஆறால் பெருக்க கிடைப்பது 810 ஆகும். எனவே பூசணியில் உள்ள விதைகளின் எண்ணிக்கை 810 ஆகும். ஓர் பலாப்பழத்தை பிளக்காமல் அதில் எத்தனை சுளைகள் இருக்கிறது என்பதை உங்களால் கூற முடியுமா? சங்க காலத்திலேயே எழுதப்பட்ட கணக்கதிகாரம் என்ற நூலில் பலாப்பழத்தைப் பிளக்காமல் அதன் உள்ளிருக்கும் சுளையின் எண்ணிக்கையை அறிந்து கொள்ளும் வழிமுறை மிக எளிமையாகக் கூறப்பட்டுள்ளது. பலாவின் சுளையறிய வேண்டுதலேல் ஆல்கு சிறுமுள்ளுக் காம்பறு எண்ணி வருவதை ஆறிற் பெருக்கியே ஐந்தனுக்கீந்திடவே. வேறெண்ண வேண்டான் சுளை. கணக்கதிகாரம் விளக்கம். பலாப்பழத்தின் காம்புக்கு அருகில் உள்ள சிறு முட்களை எண்ணி ஆறாலே பெருக்கி ஐந்தால் வகுக்க பலாப்பழத்தினுள் உள்ள சுளைகளின் எண்ணிக்கையை அறியலாம். நம் முன்னோர்களின் அறிவியல் படைப்புகளில் இதுவும் ஒன்று. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவன் புகழ் என்றும் வாழ்க வாழ்க தமிழ் வெல்க.